systematic withdrawal பிளானில் பொறுத்தளவு ரிஸ்க் ஃபேக்டர்னு பார்த்தீங்கன்னா போட்டுட்டு உடனே எடுத்தாங்கன்னா அந்த மார்க்கெட்டோட ஏற்ற இறக்கங்களுக்கு பொறுத்தளவு நெகட்டிவ்ல போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. 50 லட்சம் ரூபா கையில் இருக்குது. ஆனால் இப்போ நான் வீடு வாங்குறதுக்கு ஒரு 2-3 வருஷம் கழித்து நான் இந்தியாவுக்கு வந்த பிறகு வாங்கலாம் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இப்போ ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருக்கேன். ஆனால் என்னால் இமீடியட்டாக என்ன பண்ண முடியல, இங்கே ப்ராப்பர்ட்டி பார்க்க முடியல. இப்போ நான் சேர்த்து வச்சிருக்கிற இந்த 50 லட்சம் ரூபாயை ஹைப்ரிட் ஃபண்டில் போட்டுட்டு நான் எஸ்டபிள்யூபியாக மாதம் மாதம் ஒரு 7% எடுக்கிறேன் அப்படின்னா 3.5 லட்சம் ரூபா வருது. 7%னா 50 லட்சம் ரூபாய்க்கு 3.5 லட்சம் ரூபா வருது வருஷத்துக்கு. இப்போ தான் ரிட்டையர் ஆயிருக்காங்க. நான் ரிட்டையர் ஆகி வெளியே வரும்போது ஒரு 30 லட்சம் 40 லட்சம் மொத்தமாக பணம் கொண்டு வரேன். இந்த 30 லட்சத்தை அப்படியே கொண்டு போய் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. 8% வருதுன்னா 2,40,000 ரூபா வருது. இந்த 2,40,000 ரூபா அவருடைய இன்கம்ல சேர்ந்துரும். ஹைபிரிட் ஃபண்ட் அப்படிங்கிறது 60 to 70% ஈக்விட்டியில் இருக்கும், 30 to 40% டெட்டில் இருக்கும்.
எஸ்டபிள்யூபியை பொறுத்தவரையில் டேக்ஸ் சேவிங் ஆப்ஷன்ஸ்னு ஏதாவது இருக்கா சார்?
எஸ்டபிள்யூபியில் டேக்ஸ் சேவிங் ஆப்ஷன் கிடையாது. நான் முதல்ல சொன்ன மாதிரி
மியூச்சுவல் ஃபண்டில் வந்து எஸ்ஐபி, லம்சம் அப்படின்ற ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும். எஸ்ஐபி அப்படின்றது மந்த்லி நம்ம வந்து ஒரு சர்டன் அமௌண்ட் வந்து பார்க் பண்ணுறது. லம்சம் அப்படின்றது நம்மள்ட்ட வந்து ஒரு பெரிய கார்பஸ் இருக்குது அப்படின்னா அந்த கார்பஸை வந்து நம்ம வந்து இயர்லி அதில் வந்து பல்காக நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்றது லம்சம் சொல்லுவோம். இன்னும் ரெண்டு மெத்தட்ஸ் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஒன்று வந்து எஸ்டிபி, இன்னொன்று வந்து எஸ்டபிள்யூபி, systematicwithdrawalplan. இன்றைக்கி வந்து systematicwithdrawalplan பற்றி ரொம்ப டீட்டெயில்டாக நம்ம பேசலாம்னு நான் நினச்சேன் சார். எஸ்டபிள்யூபி பொறுத்தவரையில் மியூச்சுவல் ஃபண்டில் அதோடைய ரோல் என்ன?
எஸ்டபிள்யூபி அப்படிங்கிறது பேசிக்கலாக அதில் பேரில் சொன்ன மாதிரி systematic withdrawal plan. அதாவது ஒரு குறிப்பிட்ட தொகையை மாதா மாதமோ இல்லை 3 மாதத்துக்கு ஒரு தடவையோ நான் இல்லை 6 மாதத்துக்கு ஒரு தடவையோ இல்லை வருஷத்துக்கு ஒரு தடவையோ நான் எடுக்கணும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி சிஸ்டமேட்டிக்காக நான் வெளியே எடுக்கக்கூடிய ஆப்ஷன் பேர் தான் systematic withdrawal plan. இப்போ பென்ஷன் இருக்குது, என்பிஎஸ் இருக்குது, நேஷ்னல் பென்ஷன் ஸ்கீம் இருக்குது. இந்த நேஷ்னல் பென்ஷன் ஸ்கீம் எப்படி ஜென்ரேட் ஆகுது? ஒரு 15-20 வருஷம் அந்த எம்ப்ளாயி வந்து இல்லை அந்த தனிநபர் வந்து சேர்த்து வச்சுருப்பார். சேர்த்து வச்சுட்டு மொத்த அமௌண்ட்டு ஒரு பெரிய பணம் இருக்குது, ஒரு 10 லட்ச ரூபான்னு வச்சுக்குவோம். இந்த 10 லட்ச ரூபாலேருந்து அவருக்கு அன்றைய தேதியில் மாதா மாதம் வரக்கூடியது பேர் தான் பென்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இதே மாதிரி தான் எஸ்ஐபியில் நம்ம ஒரு 10 வருஷமோ 15 வருஷமோ ஒரு கார்பஸை நோக்கி சேர்க்குறோம். இல்லை லம்சமாக இன்றைக்கி போட்டுட்டு ஒரு 15 வருஷம் கழித்து 10 லட்சம்.
இப்போ இந்த எஸ்டபிள்யூபின்ற ஃபெசிலிட்டியை நம்ம என்ஜாய் பண்ணோம் அப்படின்னா either we have to be invested in SIP or lump sum அப்படின்றீங்க.
கண்டிப்பாக எஸ்டபிள்யூபி எப்போ வரும் அப்படின்னு, அதாவது சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா? ஸோ சட்டியில் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் மூலமாக அந்த கார்பஸை சேர்த்துருக்கணும். இல்லைன்னா ஒரு பெரிய தொகையை நீங்கள் லம்சமாக போட்டு வச்சுருந்துருக்கணும். அதுலேருந்து தான் நீங்கள் எஸ்டபிள்யூபி எடுக்கவே முடியும்.
இப்போ எஸ்டபிள்யூபி யாருக்கு பெஸ்ட்டு? அந்த மெத்தடுக்கு யாரெல்லாம் போகலாம்?
எல்லாருக்குமே எஸ்டபிள்யூபி பெஸ்ட்டு தான். இது குழந்தைங்க வச்சுருக்கிற பேரண்ட்ஸ்லேருந்து, வயசானவங்கள்லேருந்து, இளம் வயசில் இருக்கிறவங்கலேருந்து எல்லாருக்குமே வந்து பெஸ்ட்டு. இப்போ உதாரணத்துக்கு இப்போ நாங்களே வந்து அட்வைஸ் பண்ணுறது யாருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 50 லட்ச ரூபா கையில் இருக்குது, ஆனால் இப்போ நான் வீடு வாங்குறதுக்கு ஒரு 2-3 வருஷம் கழித்து நான் இந்தியாவுக்கு வந்த பிறகு வாங்கலாம் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இப்போ ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருக்கேன், ஆனால் என்னால் இமீடியட்டாக என்ன பண்ண முடியல, இங்கே ப்ராப்பர்ட்டி பார்க்க முடியல, நான் ஃபாரினுக்கு போயிட்டேன், இல்லை வேறு ஒரு வேலையாக வெளியூரில் இந்தியாவுக்குள்ளேயே வேறு ஒரு இடத்துல நான் போயிட்டேன். அப்படிங்கும்போது என் மனைவி மக்கள் தங்குறதுக்கு ஒரு வாடகை வீடு வேணுமா? இப்போ நான் சேர்த்து வச்சுருக்கிற இந்த 50 லட்ச ரூபாயை ஹைப்ரிட் ஃபண்டில் போட்டுட்டு நான் எஸ்டபிள்யூபியாக மாதம் மாதம் ஒரு 7% எடுக்கிறேன் அப்படின்னா 3.5 லட்ச ரூபா வருது. 7%னா 50 லட்ச ரூபாய்க்கு 3.5 லட்ச ரூபா வருது வருஷத்துக்கு. இந்த 3.5 லட்ச ரூபாயை வச்சு என் ஃபேமிலி வந்து 30,000 ரூபா வாடகை உள்ள ஒரு வீட்டில் தாராளமாக என்ன பண்ணிக்கலாம், ஒரு 3-4 வருஷம் அதுலேயே குடியிருந்துக்கலாம். ஸோ என்னோடய ஃபண்டும் சேஃபாக இருக்கும் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அதை வாடகையாகவும் கொடுத்துக்கலாம். நான் இமீடியட்டாக இப்போ நான் டெசிஷன் எடுக்கணும்னு தேவையில்லை. 3-4 வருஷம் கழித்து நான் வந்ததுக்கப்புறமா நான் என்ன பண்ணிக்கலாம், எஸ்டபிள்யூபியை ஸ்டாப் பண்ணிவிட்டு அந்த ஃபண்டு 50 லட்ச ரூபாயை எடுத்து நான் அன்றைக்கி தேதியில் வீடு வாங்குறதுனா வாங்கியிருக்கலாம். இதில் கூடுதல் தகவல் என்னென்ன, ஒரு 3-4 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நான் போட்ட 50 லட்ச ரூபா இன்னொரு சொற்ப தொகையாக ஏறி தான் இருக்கும் கண்டிப்பாக.
எஸ்பெஷலி ஃபார் Retired people, அவங்கள்ட்ட ஒரு பெரிய கார்பஸ் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு இந்த மெத்தட் அப்படின்றது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றீங்க.
கண்டிப்பாக. ஏன்னா இப்போ தான் ரிட்டையர் ஆகியிருக்காங்க. நான் ரிட்டையர் ஆகி வெளியே வரும்போது ஒரு 30 லட்சம் 40 லட்சம் மொத்தமாக பணம் கொண்டு வரேன். இந்த 30 லட்சத்தை அப்படியே கொண்டு போய் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இதில் போஸ்ட் ஆஃபீஸில் போட்டாங்க அப்படின்னா 15 லட்ச ரூபா வரைக்கும் தனிநபர் பேரில் போட்டுக்கலாம். ஸோ இந்த 15 லட்ச ரூபாய்க்கு மேலே அவங்க இன்வெஸ்ட் பண்ணக்கூடியதோ இல்லைன்னா வேறு ஃபிக்ஸட் டெபாசிட்டில் அவங்க இன்வெஸ்ட் பண்ணக்கூடியதுக்கோ அவங்களுக்கு வந்து டோட்டல் இன்ட்ரெஸ்ட் வந்து will be added, total interest வந்து அவங்களுக்கு இன்கமாக கன்சிடர் பண்ணப்படும். இப்போ 30 லட்ச ரூபா போட்டிருக்காங்கன்னா 8% வருதுன்னா 2,40,000 ரூபா வருது. இந்த 2,40,000 ரூபா அவருடைய இன்கமில் சேர்ந்துடும். அவர் பென்ஷன் வாங்குவார் இல்லையா, பென்ஷன் ஒரு 50,000 ரூபா வாங்குறாரு. அப்போ 6 லட்சத்தோட இந்த 2,40,000 ரூபா இன்கமாக சேர்ந்து அவரோட டோட்டல் டேக்ஸ் ஸ்லாபுக்கு எங்கே கொண்டு போயிடுது, 840க்கு கொண்டு போயிடுது. அந்த 840க்கு தான் அவர் 10%ஓ 20%ஓ கட்டி ஆகணும்.
இப்போ இந்த 30 லட்சத்தை இங்கே வந்து லம்சமாக போட்டு அதை எஸ்டபிள்யூ மெத்தடில் கன்வெர்ட் பண்ணாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷனாக இருக்கும்.
கண்டிப்பாக. அதாவது இந்த 8,40,000 ரூபாய்க்கு அவர் அந்த ஸ்லாப் வைஸாக கட்டாமல் என்ன கேபிட்டல் கெயின் இருக்கோ அதுக்கு மட்டும் அந்த சொற்ப தொகையை டேக்ஸ் கட்டினா போதும். இவ்வளவு டேக்ஸ் கட்டணுன்றது தேவையில்லை.
இப்போ எஸ்டபிள்யூபியில் வந்து இந்த சர்டன் பர்சன்டேஜ் ஆஃப் அமௌண்ட்டு நான் வித்ட்ரா பண்ண நினைக்கிறேன் அப்படின்னு நம்மளே வந்து அந்த பர்சன்டேஜை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாமா, இல்லை வந்து அவங்க சொல்கிறது தான் நம்ம ஃபிக்ஸ் பண்ணணுமா?
நம்ம தான் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். எனக்கு 5% கிடைச்சாலும் போதும்னு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணலாம், இல்லை 8% வேணும்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணாலும் பண்ணலாம். இது வந்து உங்களோட விருப்பம் தான். நம்ம தான் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம் எவ்வளோ அமௌண்ட் வேணுங்கிறது.
இப்போ வித்ட்ரா பண்ணக்கூடிய அமௌண்ட் நம்ம கிடைக்குதுல்ல, அதை நம்ம திருப்பி இன்வெஸ்ட் பண்ண முடியுமா, ரீஇன்வெஸ்ட் பண்ண முடியுமா?
விட்ரா பண்ணுற அமௌண்ட்டை எஸ்டபிள்யூபிலேருந்து பேசிக்கலாக நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஹைப்ரிட் ஃபண்டில் தான் நாங்கள் சஜஸ்ட் பண்ணுறோம், இல்லை மல்டி அசெட் ஃபண்டில் தான் சஜஸ்ட் பண்ணுறோம். அதில் இன்வெஸ்ட் பண்ண ஒருத்தங்க அந்த ஃபண்டை விட்ராயல் பண்ண பணம் எனக்கு தேவையில்லை, எனக்கு யூஸ் ஆகலை அப்படின்னு சொல்லி நினச்சாங்கன்னா அந்த பணத்தை ஒரு லார்ஜ் கேப்லேயோ மிட் கேப்லேயோ அவங்கவுங்க ரிஸ்க் அப்பிடைட்டுக்கு தகுந்த மாதிரி வேறு ஃபண்டில் முதலீடு பண்ணிக்கலாம்.
இப்போ சிஸ்டமேட்டிக் வித்ட்ராவல் பிளானில் இருக்கக்கூடிய ரிஸ்க் ஃபேக்டர் அப்படின்னு என்ன சார்?
systematicwithdrawalplanல பொறுத்தளவு ரிஸ்க் ஃபேக்டர்னு பார்த்தீங்கன்னா ஒரு போட்டுட்டு உடனே எடுத்தாங்கன்னா அந்த மார்க்கெட்டோட ஏற்ற இறக்கங்களுக்கு பொறுத்தளவு நெகட்டிவில் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இந்த நெகட்டிவ் ஒரு 5 வருஷ பீரியடுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தாங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக பாசிட்டிவாக ஆகிடும். இது ஒரு விதமான ரிஸ்க் ஃபேக்டர். ரெண்டாவது ரிஸ்க் ஃபேக்டர் என்னென்னா, நம்மளுக்கு லாபம் கூட கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு 100% ஒரு ஈக்விட்டி ஃபண்டில் போடாமல் நம்ம ஹைப்ரிட் ஃபண்டில் போடுறது தான் நல்லது. ஒருவேளை 100% ஈக்விட்டி ஃபண்டில் போட்டால் அதோட சாதக பாதகங்களை அந்த இன்வெஸ்டர் வந்து எனக்கு தெரிஞ்சு தான் பண்ணுறோங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு போட்டாருன்னு அது அவரோட விருப்பம்.
பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்கள் நிறையா பேத்துக்கு ஹைப்ரிட் ஃபண்ட் அப்படின்னு என்னன்றது தெரியாது. மேபி அதை ஒரு சின்ன ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தா நல்லா இருக்கும்.
ஓகே, ஹைப்ரிட் அப்படிங்கிறது இப்போ நம்ம கார்லலாம் பார்க்குறோம். ஹைப்ரிட் அப்படின்றது பெட்ரோல்லையும் ஓடும், இதுலேயும் அது பேர் என்ன பேட்டரிலையும் ஓடும். அதே மாதிரி ஹைப்ரிட் ஃபண்ட் அப்படிங்கிறது 60 to 70% ஈக்விட்டியில் இருக்கும், 30 to 40% டெட்டில் இருக்கும். இதை வந்து நிர்ணயிக்கிறது மார்க்கெட்டோட ஏற்ற இறக்கங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்க ஃபண்ட் மேனேஜர் வந்து முடிவு பண்ணிக்குவார். அது 60%ல் இருக்கணுமா 70%ல் இருக்கணுமான்னு. மார்க்கெட்டு கீழ் நோக்கி இருந்ததுன்னு ஈக்விட்டியோட போர்ஷனை அதிகப்படுத்திக்குவாங்க, மார்க்கெட் மேல் நோக்கி போச்சுன்னு டெட்டோட போர்ஷனை அவங்க கூட்டிக்குவாங்க.
இப்போ எஸ்ஐபி போடும்போது நான் வந்து ஒரு பர்டிகுலர் ஃபண்டை வந்து சூஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸ்மால் கேப், மிட் கேப்லாம் சூஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதே நான் ஒரு 3 இயர்ஸ் கழிச்சு நான் வந்து எஸ்டபிள்யூபியில் வித்ட்ரா பண்ணணும்னு நினைக்கிறேன். அப்போ வந்து என்னுடைய ஃபண்டெல்லாம் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாமா? அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது.
சேஞ்ச் பண்ணிக்கலாம். நீங்கள் இப்போ ஆரம்பிக்கிறது லார்ஜ் அண்ட் மிட் கேப்பில் ஒரு ஃபண்டில் பர்டிகுலர் ஃபண்டு பேரில் நீங்கள் போட்டு ஒரு 3 வருஷம் 5 வருஷம் கட்டியிருக்கீங்க. 6வது வருஷம் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இந்த லார்ஜ் அண்ட் மிட் கேப்பில் சேர்ந்துருக்கிற கார்பஸ் ஒரு 5 லட்சம்னு வச்சுக்குவோம். இந்த 5 லட்சம் ரூபாயை நீங்கள் ஹைப்ரிட் ஃபண்டுக்கு ஸ்விட்ச் பண்ணிவிட்டு அதுலேருந்து நீங்கள் விட்ராயல் பண்ணிக்கலாம் தாராளமாக.
இப்போ ஒரு 10 வருஷம் ஒருத்தர் எஸ்ஐபி போட்டிருக்காரு, 11வது வருஷம் வந்து எஸ்டபிள்யூபி மெத்தடுக்கு வந்து சூஸ் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன். அண்ட் ஆவரேஜாக வந்து அவர் எவ்வளோ பர்சன்டேஜ் வித்ட்ரா பண்ணுறது ஒரு சேஃபான ஒரு மெத்தடாக இருக்கும்? அவருக்கு வந்து ரொம்ப அர்ஜென்ட்டான நீடு கிடையாது, பணம் தேவை அப்படின்றது அதிகமாக இல்லை. பட் ஆனால் வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து அவர் வித்ட்ரா பண்ணணும்னு நினைக்கிறாரு. பட் லாங்கர் டைம் ஒரு 20 இயர்ஸில் வந்து டோட்டலாக அவர் வந்து மொத்த ஃபண்டை எடுக்கணும்னு நினைக்கிறாரு. அதுதான் அவருடைய கோலாக இருக்குது. அப்படின்றப்போ ஒரு 11th year அவர் வந்து எவ்வளோ பர்சன்டேஜில் வித்ட்ரா பண்ணுறது அவருக்கு நல்ல ஆப்ஷனாக இருக்கும்?
இப்போ நீங்கள் ரெண்டு விஷயம் சொல்லியிருக்கீங்க. 10 வருஷம் கட்டுறாரு, அவருக்கு தேவையில்லைன்னு சொல்லியிருக்கீங்க. 10 வருஷம் கழித்து தேவையில்லை அப்படிங்கிற பட்சத்தில் அதை டெஃபர் பண்ணி அடுத்த 10 வருஷத்துக்கு அவர் எடுக்காமல் இருந்தாருன்னா 20 வருஷத்துக்கு அந்த பணம் பெருசாக இருக்கும். இது ஆப்ஷன் நம்பர் 1. ஆப்ஷன் நம்பர் 2, ஒருவேளை அவர் ஒரு கன்சர்வேட்டிவான ஃபண்டில் போட்டுட்டு வந்துட்டு 11வது வருஷம் நான் இவ்வளோ சேர்த்துட்டேன், இதுலேருந்து எனக்கு எஸ்டபிள்யூபி மூலமாக வரக்கூடிய பணத்தை நான் ஒரு ஹையர் ஃபண்டு, வேறு ஒரு ஹையர் ரிஸ்க் ஃபண்டுக்கு நான் மாற்றுறேன்னு சொல்லி சொன்னால் அதுவும் செஞ்சுக்கலாம். எவ்வளவு எடுக்கலாம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க அவரோட விருப்பத்தை பொறுத்து இருக்குது. இப்போ 6% வந்தால் போதும்னு அவர் நினச்சாருன்னா 6% எடுக்கலாம், இல்லை 7 எடுக்கலாம், இல்லை 8 எடுக்கலாம்.
இல்லை, இப்போ கம்மியான பர்சன்டேஜில் வித்ட்ரா பண்ணும்போது நமக்கு அதிக லாபம் அப்படின்னு.
கண்டிப்பாக கம்மியான பர்சன்டேஜில் எடுக்கும் பொழுது அதோட வளர்ச்சி வந்து அதிகமாக இருக்கும். அந்த வேல்யூ வந்து கூடிக்கிட்டு போகும் நம்மளுக்கு, ஃபண்டோட வேல்யூ.
இப்போ எஸ்டபிள்யூபியை பொறுத்தவரையில் மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது என்ன பண்ணலாம்? நம்ம லம்சம் பற்றி பேசுவோம். இப்போ லம்சம்னா மினிமமாக எவ்வளோ நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கணும்?
எஸ்டபிள்யூபியில் எடுக்கணுன்னா உங்களுக்கு கம்பெனிலேருந்து கிரெடிட் வரணும், ஒரு ஏஎம்சிலேருந்து கிரெடிட் வரணுன்னா மினிமம் அமௌண்ட்டு 250 ரூபா. அதுக்கு மேலே இருந்தால்தான் கம்பெனிலேருந்து உங்களுக்கு டைரக்ட் டெபிட்டு வருது. அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு 50,000 ரூபா மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு 7% எடுத்தீங்கன்னா 3,500 ரூபா வருது, which is hardly 600 rupees per month.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நான் லம்சமாக வந்து ஒரு 50,000 ஃபஸ்ட்டு மந்த்து கட்டிட்டேன். இப்போ நான் வந்து செகண்ட் மந்த்லேருந்து எஸ்டபிள்யூபி மெத்தடுக்கு மாறிக்க முடியுமா? இல்லை வந்து அதுக்கு எதுவும் ஒரு கிவன் பீரியட் ஆஃப் டைம் இருக்கா?
செகண்ட் மந்த்லேருந்து மாறிக்கலாம், ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாது. பட் ஆனால் நான் முதல்ல சொன்ன மாதிரி இதை ஒரு 2-3 வருஷம் வளர விட்டீங்க அப்படின்னு அந்த வளர்ச்சியிலேருந்து நம்ம எடுக்கக்கூடிய பணமாக இருக்கும். அது மட்டும்தான் நான் சொல்கிறேன். ரெண்டாவது மாதத்துலேருந்து எஸ்டபிள்யூபி ஆரம்பிக்கிறதுன்னு ஆரம்பிச்சுக்கலாம்.
உடனடியாக சுவிட்ச் ஓவர் பண்ணுறது சேஃப் இல்லை. பட் ஒரு 2, 3, 4 இயர்ஸ்க்கு பிறகு நம்ம வந்து சுவிட்ச் ஓவர் பண்ணோம் அப்படின்னா அட்லீஸ்ட் நமக்கு ஏதாவது பெனிஃபிட் இருக்குது.
கண்டிப்பாக அப்போ தான் அந்த ஃபண்டும் வளர்ந்துருக்கும். அந்த ஃபண்டு வளர்ச்சியிலேருந்து நம்ம எடுக்கணுங்கிறது தான் நோக்கம், எடுக்கக்கூடாதுங்கிறது கிடையாது. பட் அந்த ரிஸ்க்கை வந்து அவங்க புரிஞ்சுக்கணும். இப்போ 10 லட்ச ரூபா நான் இப்போ இன்றைக்கி இன்வெஸ்ட் பண்ணுறேன், அடுத்த மாதத்துலேருந்து எனக்கு எஸ்டபிள்யூபி வேணும்னு சொல்லி கேட்டால் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் நான் அட்வைஸ் பண்ணுறது அட்லீஸ்ட் ஒரு 1-2 வருஷம் அந்த ஃபண்டை வளர விடுங்க. அந்த 10 லட்ச ரூபா ஒரு 12 லட்ச ரூபாய் ஆகட்டும், இல்லை 11 லட்ச ரூபாய் ஆகட்டும். அதுக்கப்புறமா நீங்கள் மாதம் மாதமோ இல்லை குவார்ட்டர்லியோ ஆஃபர்லியோ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அந்த ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய 7% 70,000 ரூபாயை நீங்கள் எடுக்கலாம். இப்போ 11 லட்சம் ஆன பிறகு 70,000 ரூபாய் எடுத்தோன்னா 10-30 நம்மளோட கேபிட்டல் இருக்கும், அது வளர்ந்துட்டு இருக்கும். மாறாக 10 லட்ச ரூபாயிலேருந்து நான் கேபிட்டல் எடுத்தேன்னா அது இறங்கும். அதை தான் நான் சொல்கிறேன்.
எஸ்டபிள்யூபியை பொறுத்தவரையில் டேக்ஸ் சேவிங் ஆப்ஷன்ஸ்னு ஏதாவது இருக்கா சார்?
எஸ்டபிள்யூபியில் டேக்ஸ் சேவிங் ஆப்ஷன் கிடையாது. நான் முதல்ல சொன்ன மாதிரி எஃப்டியில் போட்டோம் அப்படின்னா அந்த டோட்டல் இன்ட்ரெஸ்ட் டேக்ஸபிள். இதில் வந்து அந்த எடுக்கக்கூடிய அந்த 1 லேக்குக்கு மேலே எடுக்கக்கூடிய அந்த யூனிட்ஸ் மட்டும்தான் டேக்ஸபிளில் வரும். 10% டேக்ஸபிளில் வரும்.
எஸ்டபிள்யூபியை வந்து நான் நினச்ச நேரத்தில் வந்து ஸ்டாப் பண்ண முடியுமா? இல்லை வந்து நான் பர்சன்டேஜ் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியுமா? அந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. இப்போ 6% நீங்கள் உங்களுக்கு தேவையில்லைங்கும் போது 6% வச்சுருக்கீங்க. நாளைக்கு ஒரு தேவை, அந்த 6% 8%ஆக உயர்த்தணும் அப்படின்னா உயர்த்திக்கலாம். இல்லை நான் அந்த 6% 7% நான் வாங்கிட்டு இருக்கேன், ஒரு 5 வருஷம் கழிச்சு எனக்கு வேண்டான்னு சொல்லி நான் நினைக்கிறேன்னா எஸ்டபிள்யூபியை ஸ்டாப் பண்ணுறதுனால நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம்.
Thank you sir.
நன்றி.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.